திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் 4 மாதம் முன்னாடி நம்ம ஜிம்முக்கெல்லாம் போய் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட்டுக்கெலாம் போவாங்க. அது மூலியமாக உடம்பை ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த IVF பிரச்சனை வருது, அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறாங்களே. ஸோ இவ்வளோ தூரம் ரெடியாகி ஒரு விஷயத்துக்கு பண்ணும்போது அது பயனளிக்காமல் வேற ஒரு விஷயத்துல கொண்டு போய் விடுது.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஜிம்முக்கு போனால் நீங்கள் ஃபிட் ஆகிடுவீங்களா? சின்ன வயசுலேருந்து வளர்ப்பில் வரணும் இல்லம்மா அந்த ஆண்மைன்றது, புரியுதுங்களா? இப்போ இருக்கிற ஆண்மை என்னமா பண்ணுறாங்க? இப்போ சின்ன வயசுல ஜட்டியை போட்டு விட்றான், ஜிப்பு போட்டால் மாட்டிக்கோன்ட்டு. நம்ம எப்போ Inners போடுவோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ Inners போட்டாலே கேவலம் நினச்ச மக்கள் நம்ம. அதான் அதுக்கு கோவணம்னு பேர் வச்சது. கோமணத்தை கெட்டினா வயசுக்கு மேலே தான் கோமணம் கட்டினாங்க நம்ம ஆட்கள். 90 வயசுக்கு மேலே தான் கோமணம் கட்டினாங்க நம்ம ஆட்கள். இப்போ 90 வயசு வரை வாழ்கிறது இல்லை, அது அப்பாற்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்களா? அதுக்கப்புறமா அவன் எப்போ வேட்டியை வரிஞ்சு கட்டுவான் தெரியுமா? ஒரு விளையாட்டுக்கு போகும்போது வேட்டியை வலிஞ்சு கட்டும். அவன்லாம் Inners போட மாட்டாங்க. ஒரு சண்டைக்கு போகும்போது வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு போகிறான். ஏன்னா நம்ம சண்டைக்கு போகும்போது we loss our neurons, நம்மளோட நரம்பு மண்டலத்தை நம்ம இழக்க நேரிடும். அப்போனா நீங்கள் உங்களோட ஆண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட நியூரான்ஸ், உங்களோட நரம்போட்டத்தை கண்ட்ரோலே பண்ணாமல் நீங்கள் ஒரு பேக் பண்ணி வைக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படிம்மா இது நிற்கும்?